Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தொகுதி ஃபோர், அதாவது குரூப் ஃபோர் ஒரிஜினல் வினாத்தாள் ரெண்டாயிரத்தி ஏழு விஏஓ தேர்வில் கேட்டது. பொது தமிழ் பார்க்கலாம். தாயை கண்ட சேயை போல் இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் மகிழ்ச்சி. இலைமறை காய் போல இவ்வுவமையால் அறியப்படும் பொருள் யாது அப்படின்னா மறைபொருள். மலைமுகம் காணா பயிர் போல இவ்வுவமையால் அறியப்படும் பொருள் யாது? வாட்டம். விழலுக்கு இறைத்த நீர் போல் உவமை பொருளை கூறுக. பயனற்றது. சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல உவமை பொருளை கூறுக. மிக்க மகிழ்வு. ஆன்சர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். இதில் அமைந்துள்ள மோனையை எழுதுக. ஆன்சர் சி, இடும்பைக்கு இடும்பை. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இதில் அமைந்துள்ள மோனையை எழுதுக. ஆன்சர் டி, தன்னைத்தான் தன்னையே. தன்னைத்தான் தன்னையே. பிறர் தன்னை பேணுங்கால் நாணலும் பேணார் திறன் வேறு கூறிற் பொறையும் அறவினை. இதில் அமைந்துள்ள சீரெதுகை தேர்க. பிறர் தன்னை திறன் வேறு. பிறர் தன்னை திறன் வேறு. நாணகத் தில்லர் இயக்க மறப்பாவை நாணாள் உயிர் மருட்டியற்று. இதில் அமைந்துள்ள எதுகையினை கண்டறிக. நாணகத் நாணல், இதுதான் எதுகை. பின்வரும் தொடரில் உள்ள இயைபு தொடையை எடுத்துக்காட்டுக. மடுக்கும் குழற்கோ மடுக்கும் குழற்கா டேந்துமிழ வஞ்சிக் கொடியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெரு வாழ்கவே வருக வருகவே. வருக வருகவே அப்படிங்கிறது இதில் உள்ள இயைபு தொடர். பொன்னி இன்னிசை பாடினாள் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. செய்தி வாக்கியம். வீரர்கள் போர் புரிய வேண்டும் எவ்வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம். யாருக்கு பரிசு வழங்கினார்கள் எவ்வகை வாக்கியம்? வினா வாக்கியம். முழுமதியின் அழகுதான் என்னே எவ்வகை வாக்கியம்? உணர்ச்சி வாக்கியம். வாழ்க்கை இன்ப துன்பம் கலந்தது என்பது அனைவரும் அறிந்ததே எவ்வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம். பாரதியார் என்றென்றும் நிலைத்து நிற்கும் இலக்கியங்களை பாடியுள்ளார். எவ்வன் எவ்வினை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். தாய் குழந்தைக்கு சொற்களை கற்பித்தாள். வாக்கிய அமைப்பு சுட்டுக. இது எந்த எந்த வாக்கியம் அப்படின்னா பிறவினை வாக்கியம். கயல்விழி திருக்குறள் பயின்றாள். தன்வினை வாக்கியம். உழவனால் நெற்பயிர் வளர்க்கப்பட்டது எவ்வினை வாக்கியம்? செயப்பாட்டு வினை. மூவர் தேவாரத்தை இயற்றினர். வாக்கிய அமைப்பு சுட்டுக. செய்வினை. பாலும் பழமும் இலக்கண குறிப்பு எண்ணும்மை. ராப்பகல் இலக்கண குறிப்பு உம்மை தொகை.
உவகைத்தேன் இலக்கண குறிப்பு உருவகம். வினைப்பயன் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. செவ்வேள் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம் என்பதாகும். விடைக்கேற்ற வினாவை தேர்க. பாரதிதாசன் இயற்பெயர் யாது? திருக்குறள் சிறந்த நீதி நூல். விடைக்கேற்ற வினாவை தேர். திருக்குறள் எவ்வகை நூல்? முயற்சி திருவினையாக்கும். விடைக்கேற்ற வினா. முயற்சியின் பயன் யாது? ஆளும் வேலும் பல்லுக்குறுதி. விடைக்கேற்ற வினாவை தேர்க. எவை பல்லுக்குறுதி? கடும் உழைப்பும் ஊக்கமும் இருந்தால் அனைவரும் வாழ்வில் உயரலாம். விடைக்கேற்ற வினாவை தேர்க. அனைவரும் வாழ்வில் உயர எவை வேண்டும்? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடரை எழுதுக. அறம் வாழ்விற்கு சிறப்பையும் செல்வத்தையும் தரும். Answer A. சொற்களை ஒழுங்குபடுத்திய சொற்றொடரை எழுதுக. Answer B. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி. சொற்களை ஒழுங்குபடுத்திய சொற்றொடரை எழுதுக. கரிகாலன் கல்லணையை கட்டினான். Answer D. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடரை எழுதுக. Answer C. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சொற்களை ஒழுங்குபடுத்திய சொற்றொடரை எழுதுக. நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. மறைமலை நகர் பெயர் சொல்லின் வகை அறிக. மறைமலை நகர் அப்படிங்கிறது இடப்பெயர். சித்திரை பெயர் சொல்லின் வகை காலப்பெயர். இனிமை பெயர் சொல்லின் வகை பண்பு பெயர். பாடுதல் பெயர் சொல்லின் வகை தொழிற்பெயர். கை பெயர் சொல்லின் வகை சினைப்பெயர். உன் எனும் வேர்ச்சொல்லை வினைமுற்றாக மாற்றுக. உன் எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று உண்டான். பார் எனும் வேர்ச்சொல்லை வினைமுற்றாக மாற்றுக. பார் எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று பார்த்தான். கடி எனும் வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. கடி எனும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கடித்து. வெல் எனும் வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயராக மாற்றுக. வெல் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வெல்பவர். கொடு எனும் வேர்ச்சொல்லை தொழிற்பெயராக மாற்றுக. கொடு எனும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கொடுத்தல். அகர வரிசைப்படுத்தி வரிசையை கண்டறிக. ஆன்சர் பி காற்று, கிளி, கீற்று, கூட்டு, கூடை. அகர வரிசைப்படுத்திய சொற்களை கண்டறிக. மீன், மாங்காய், முத்து, மச்சம். சாரி ஆன்சர் பி மச்சம், மாங்காய், மீன், முத்து, மூது. அகர வரிசைப்படுத்திய சொற்களை கண்டறிக. ஆன்சர் பி சனி, சாலை, சிறப்பு, சீற்றம். அகர வரிசைப்படுத்திய சொற்களை தேர்க. இதில் எது கரெக்டு? இந்த நாலுமே ஆன்சர் தப்பாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னா உழைப்பு, ரெண்டாவது என்னென்னா காட்சி, மூணாவது தெய்வம், நான்காவது பேர். இந்த ஆப்ஷன் இல்லை, அதுதான் கரெக்டான வரிசை. அகர வரிசைப்படுத்திய சொற்களை தேர்க.
உழைப்பு, ஊதியம், கடமை, வெற்றி. கோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் தருக. கோ அப்படின்னா அரசன். ஏ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஏ அப்படின்னா அம்பு. வி ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மலர். கா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் சோலை. நோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் நோ அப்படின்னா துன்பப்படு. பருகுவான் இச்சொல்லின் வேர்ச்சொல் பருகு. பார்த்தார் இச்சொல்லின் வேர்ச்சொல் பார். வளைந்தான் இச்சொல்லின் வேர்ச்சொல் வனை. துயின்றான் எனும் சொல்லின் வேர்ச்சொல் துயில். பிழைத்தேன் எனும் சொல்லின் வேர்ச்சொல் பிழை. குட் பாய் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் நல்ல பையன். பேக்கிங் சார்ஜ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கட்டுமான கூலி. பேலன்ஸ் டயட் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் சமச்சீர் உணவு. ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஆளறி சான்றிதழ். பிறமொழி சொற்கள் நீக்கிய சொல்லை எழுதுக. ஆன்சர் பி அவள் தினமும் அங்காடிக்கு போகின்றாள். சீரிய சீரிய என்பனவற்றின் ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள். சீரிய அப்படின்னா மேலான, இந்த சீரிய அப்படின்னா கோபித்த. அறம் அறம் என்பனவற்றின் ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள். அறம் அப்படின்னா தர்மம், அறம் அப்படின்னா கருவி. மரம் மரம் என்பனவற்றின் ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள் கூறுக. மரம் அப்படின்னா வீரம், இந்த மரம் அப்படின்னா தாவரம். கரி கரி என்பனவற்றின் ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள். கரி அப்படின்னா யானை, இந்த கரி அப்படின்னா காய்கறி. விலை விலை என்பனவற்றின் ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள். விலை அப்படின்னா உண்டாக்கு, விலை அப்படின்னா விரும்பு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. செம்மை, வெண்மை, பசுமை, மடமை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. தென்னை, பனை, ஆலமரம். இதில் பொருந்தாதது நெற்பயிர். பொருந்தாத சொல்லரை கண்டறிக. அப்பர், மாணிக்கவாசகர், சுந்தரர். கடவுள். ஆன்சர் கடவுள். பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாலகாண்டம், சுந்தரகாண்டம், அயோத்திய காண்டம், காட்சிப்படலம். ஆன்சர் காட்சிப்படலம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஒட்டக்கூத்தர், கம்பர், புகழேந்தி, மகேந்திரவர்மன். ஆன்சர் மகேந்திரவர்மன். சந்தி பிழை நீக்கிய சொல்லை தேர்க. ஆன்சர் ஏ இந்த வீட்டை எப்படி கட்டினாய். ஒருமை பன்மை பிழை நீக்கிய சொல்லை எழுதுக. ஆன்சர் டி கார்கில் போரில் வீரர்கள் பலர் மடிந்தனர். வழுவுச் சொல் திருத்தம் பெற்ற சொல்லை தேர்க. கயிறு. மரபு பிழை நீக்கிய சொல்லை எழுதுக. காட்டில் உள்ள யானை பிளிறியது. ஆன்சர் ஏ. பிறமொழி சொற்களை நீக்கிய சொல்லை எழுதுக. ஆன்சர் டி பெரியவர் கூறிய செய்தியை கூறு. கரை மீதேறி பிரித்தெழுதுக. கரை பிளஸ் மீது பிளஸ் ஏரி. நண்ணுவதில்லை பிரித்தெழுதுக. நண்ணுவது பிளஸ் இல்லை. புறநானூறு பிரித்தெழுதுக. புறம் பிளஸ் நான்கு பிளஸ் நூறு. மழைக்காலம் பிரித்தெழுதுக. ம கூட்டல் லைக்காலம்.
நாலடியார் பிரித்தெழுதுக. நான்கு பிளஸ் அடியார். வடமலை எதிர்ச்சொல் தருக. வடமலையோட எதிர்ச்சொல் தென்மலை. அசைதல் எதிர்ச்சொல் தருக. அசைதல் எதிர்ச்சொல் நீச்சல். செல்வீர் எதிர்ச்சொல் தருக. செல்லாதீர். பகைவன் எதிர்ச்சொல் தருக. நண்பன். பெருமை அப்படின்னா சிறுமை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. தொன்மை பழமை. வேய் அப்படின்னா மூங்கில். கிளைஞர் அப்படின்னா உறவினர். சிவிகை அப்படின்னா பல்லக்கு. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. தொழும்பர் அப்படின்னா தொண்டர். பொறுப்பு அப்படின்னா மலை. புவனம் அப்படின்னா உலகம். வேந்தர் அப்படின்னா அரசன். முப்பால் திருக்குறள். தொல்காப்பியம் தொல்காப்பியர். மகாபாரதம் வியாசர். தமிழ் முதற்காப்பியம் சிலப்பதிகாரம். திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. எழிலோவியம் வாணிதாசன். திரிகடுகம் நல்லாதனார். இயேசுகாவியம் கண்ணதாசன். நொய்மை மென்மை. தொய்வு இளைப்பு. வன்மம் தீராப்பகை. நலிவு கேடு. அடுத்து நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் பாரதியார். தமிழ் தாத்தா என்ற தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் உவேசா. வாயுறை வாழ்த்து என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். தமக்கென முயலா தோன்றால் இத்தொடர் குறிப்பது புறநானூறு. இதுதான் டூ தௌசண்ட் செவனில் உள்ள பொது தமிழ். அடுத்த வீடியோவில் பொது அறிவு பற்றி பார்க்கலாம். Thank you. Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group four original வினாத்தாள் டூ தௌசண்ட் செவனில் விஏஓ தேர்வில் பொது தமிழ் பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க போகிறது பொது அறிவு. பொது அறிவில் கொஷின் நம்பர் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் மேக்ஸ் இருக்குது. நம்ம பதினொன்றுலேருந்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் நாடெங்கிலும் மரம் நடுவிழா அல்லது வனமகா உற்சவம் டேஸ் மாதங்களில் நடைபெற்று வருகிறது. மரம் நடுவிழா அல்லது வனமகா உற்சவம் எந்த மாதம் நடைபெறுது அப்படின்னா ஜூலையிலிருந்து ஆகஸ்ட். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா பஞ்சாப். தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் கிடைக்கப்பெறும் ப டெல்டா பகுதி எது அப்படின்னா காவேரி. சூரியன் உதயமாகும் நாடு ஜப்பான். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நெல் ஆராய்ச்சி மையம் ஆடுதுறை. ஏழு மலைகளின் நகரம் ரோம். தெற்காசிய பிராந்திய நாடுகளின் கூட்டமைப்பு சார்க் மாநாடு முதன் முதலில் நடந்தது எங்கு அப்படின்னா டாக்கா. ஹிந்தி மொழிக்கு அடுத்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் உள்ள மொழி தெலுங்கு. இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. தமிழகத்தில் கடைசியாக ஆரம்பிக்கப்பட்ட மாவட்டம் எது? கிருஷ்ணகிரி, ரெண்டாயிரத்தி ஏழில்.
புற ஊதா கதிர்களால் ஏற்படும் புற்றுநோய் தோல் புற்றுநோய். இந்தியாவில் அதிக அளவில் மழை பெய்யும் இடம் மாசின்ரம். ஒரு திடப்பொருள் நேரடியாக வாயு நிலைக்கு மாற்றப்படும் நிகழ்ச்சி பதங்கமாதல். தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படும் நாள் பிப்ரவரி இருபத்தெட்டு. ஹீமோபீலியா என்ற நோய் மனிதரில் எவ்வாறு ஏற்படுகிறது? திடீர் மாற்றமடைந்த ஜீனினால். பட்டுப்புழு உணவாக உண்ணுவது மல்பெரி இலை. செரிகல்ச்சர் என்பது பட்டுப்பூச்சி வளர்த்தல். முட்டை உற்பத்தியில் அதிகரிக்கும் முயற்சி முட்டை உற்பத்தியை அதிகரிக்கும் முயற்சிக்கு என்ன பெயர் அப்படின்னா வெள்ளி புரட்சி. சித்தரஞ்சன் ரயில் என்ஜின் தொழிற்சாலை. தாராபூர் அணுமின் நிலையம். சிந்திரி உர தொழிற்சாலை. சிவகாசி தீப்பெட்டி தொழிற்சாலை. அஸ்ஸாம் மாநிலத்தின் தலைநகர் திஸ்பூர். தனிநபர் அறப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. கிரிப்ஸ் தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சட்ட மறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற சம்பாரான் அறப்போரில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. சுயராஜ்ய கட்சியின் முக்கிய தலைவர்கள் மோதிலால் நேரு, சி ஆர் தாஸ். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை ஏற்றவர் யார்? ஜவஹர்லால் நேரு. ரவுலட் சட்டம் கொண்டு வந்த போது அரச அரச பிரதிநிதியாக இருந்தவர் யார் அப்படின்னா செமஸ்போர்ட் பிரபு. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் அமைச்சரவை தூதுக்குழுவை இந்தியாவிற்கு அனுப்பிய இங்கிலாந்தின் பிரதம அமைச்சர் யார் அப்படின்னா அட்லி. கீழ்காண்ப கீழ்காண்பவர்களில் யார் தீவிரவாதி இல்லை? சுரேந்திரநாத் பானர்ஜி. தமிழ்நாட்டில் உள்ள வேதாரண்யத்தின் சட்டத்தை மீறி உப்பு எடுத்தவர் யார்? ராஜாஜி. ராபர்ட் வில்லியம் டி ஆஷை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொன்ற இடம் எது அப்படின்னா மணியாச்சி. சுதேசி நீராவி கப்பல் என்ற நிறுவனம் தூத்துக்குடியில் யாரால் அமைக்கப்பட்டது? வ உ சிதம்பரம் பிள்ளை. மக்களாட்சி என்பதற்கு பொருத்தமான விளக்கம் கூறியவர் ஆபிரகாம் லிங்கன். கடற்படையின் தலைமை அலுவலர் அட்மிரல். கல்பனா சாவ்லா எதனோடு தொடர்புடையவர்? விண்வெளி பயணம். பல கட்சி ஆட்சி நடைபெறும் நாட்டிற்கு ஓர் உதாரணம் இந்தியா. எதன் அடிப்படையில் இந்திய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன? மொழியின் அடிப்படையில். இந்தியாவின் மிக உயர்ந்த நீதித்துறை அங்கம் உச்ச நீதிமன்றம். ஒரு நற்குடிமகன் அல்லது நற்குடிமகள் பெற்றிருக்க வேண்டியது தேசபக்தி, நற்கல்வி, சகிப்புத்தன்மை. இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். குடியரசு தினம் கடைபிடிக்கப்படும் நாள் ஜனவரி இருபத்தாறு. மைய பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு துறைகள். பட்ஜெட் என்பது எம்மொழி சொல்? லத்தீன். இந்தியாவின் கிராமங்கள் நமது நாட்டின் பின்வரும் ஒன்றின் முதுகெலும்பு. இந்தியாவின் கிராமங்கள் நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பு. தற்காலிகமாக பண வீக்கத்தை கட்டுப்படுத்தும் முறை பண அளிப்பை குறைத்தல். வீட்டு வசதியினை மேம்படுத்த உதவும் நிறுவனம் மாநில வீட்டு வசதி வாரியம், குடிசை மாற்று வாரியம், மத்திய அரசு வீட்டு வசதி வாரியம். இவை மூன்றும். ஆன்சர் இவை மூன்றும். கீழ்வரும் எந்த மாநில மக்கள் தொகையில் பெண்களின் விகிதாச்சாரம் அதிகமாக உள்ளது? பெண்களின் மக்கள் தொகையில் பெண்களின் விகிதாச்சாரம் அதிகமாக உள்ளது கேரளா. உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் நாடும் கியூபா. என்ட்ரிபோர்ட் வாணிபம் என்பது மறு ஏற்றுமதி வாணிபம். இந்தியாவின் மான்செஸ்டர் மற்றும் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எவை அப்படின்னா மும்பை மற்றும் Coimbatore. Reserve Bank of India எப்போது தேசியமயமாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு ஏழு பில்லியன். சார்க் அமைப்பின் தலைமையிடம் காத்மண்ட். ரெண்டாயிரத்தி ஏழின் படி தமிழ்நாட்டில் காணப்படும் மொத்த மாவட்டங்கள் முப்பது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழ்நாட்டில் காணப்படும் மொத்த மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு. கரிசல் மண் பின்வரும் பயிருக்கு மிக பொருத்தமானது பருத்தி. இந்தியாவின் குறுக்காக செல்லும் சிறப்பு அட்சரேகை கடகரேகை. நிலக்கடலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் குஜராத். இருபத்தி மூணரை டிகிரி தென் அட்சரேகை எதற்கு குறிக்கின்றது? மகர ரேகை. பருப்பு வகைகள் அதிகமாக பயிரிடும் மாநிலம் மத்திய பிரதேசம். அதிக அளவில் செம்மண் எங்கு காணப்படுகிறது? தமிழ்நாடு. ஹரித்வார் எந்த ஆற்றின் கரையோரமாக அமைந்து காணப்படுகிறது? கங்கை. அடர்ந்த காடுகள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? அருணாச்சல பிரதேசம். கீழ்கண்டவற்றில் அதிக மழை பெறும் மாநிலம் அஸ்ஸாம். மகாவீரர் பிறந்த இடம் வைசாலி. அசோகர் கலிங்கத்தை வென்ற ஆண்டு கிபி கிமு இருநூத்தி அறுபத்தொன்று. இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்தவர் முதலாம் நரசிம்மவர்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் கொத்தடிமை முறையை ஒழித்த பிரதமர் இந்திரா காந்தி. வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தியிருக்கிறது? ஆன்சர் பி துணைப்படை திட்டம் வெல்லெஸ்லி பிரபு. ரிப்பன் பிரபு மிகச்சிறந்த அரசு பிரதிநிதியாக கருதப்பட காரணம்? ஆன்சர் பி தல சுய ஆட்சி நிறுவனங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். ஜாவா, சுமத்ரா ஆகியவற்றை வெற்றி கொண்ட இந்திய அரசர் முதலாம் ராஜேந்திர சோழன். கிராம நிர்வாகத்திற்கு அதிக ஆதாரம் கிடைத்த ஆட்சி காலம் சோழர்கள். முடத்திருமாறன் மதுரை நகரை உருவாக்கிய ஆற்றின் கரை வைகை. தமக்கு வேண்டிய உணவை தானே தயாரித்துக் கொள்ளும் பாக்டீரியங்கள் தற்சார்பு பாக்டீரியங்கள். ஜீன் என்பது பரம்பரை காரணி. செல்லின் ஆற்றல் நிலையம் என கருதப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. கீழ் உள்ளவற்றில் எவை தாவரங்களின் சுவாச உறுப்பு? இலை. காளானின் குடை போன்ற விரிந்த பகுதி என்ன அப்படின்னா பைலியஸ். பரவும் தன்மையற்ற நோய் எது? கரோனரி இதய நோய். இரத்த தட்டுகள் எவ்விதத்தில் உதவுகின்றன? இரத்தம் உறைதல். பிளேரியாலிஸ் நோய் உருவாக காரணமான காரணி உச்சேரேரியா பங்ராப்டி.
பாலூட்டியின் உதரவிதானம் எந்த மண்டலத்துடன் தொடர்புடையது? சுவாச மண்டலம். ஒளியை அளவிடும் அலகு டெசிபல். இரு மின்னோட்டங்களுக்கு இடைப்பட்ட விசையானது கீழ்கண்டவற்றில் எதற்கு நேர்த்தகவில் உள்ளது? R minus two. ஒரு மெல்லிய லென்ஸின் குவிய தொலைவு இருபத்தைந்து சென்டிமீட்டர், ஆனால் அதன் திறன் ஃபோர் டி. அழுத்தம் அதிகரிப்பதால் ஒரு திரவத்தின் கொதிநிலை அதிகரிக்கும். பின்வரும் அணுக்கரு வினையில் வெளிப்படும் ஆற்றல் Q இன் மதிப்பு. ஆன்சர் ரெண்டு புள்ளி ஏழு தொண்ணூற்றி மூணு எம்இவி. எரிபொருளின் பறக்கும் காலம் டி எஃப் என்பது two U sine theta by G. Carboxylic அமிலத்தின் முக்கிய வினைச்செயல் தொகுதி மைனஸ் சிஓஓஹெச். சிமெண்ட் கட்டிகள் திறன்கள் என்பது எந்தெந்த பொருட்களின் கலவை? Di calcium silicate, tri calcium silicate, tri calcium aluminate. கீழ்வரும் அமிலங்களில் எது சிகப்பு எறும்பின் கொடுக்கில் உள்ளது? பார்மிக் அமிலம். நாற்பது சதவீதம் பார்மால்டிகைடு என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஃபார்மலின். நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்? சாட்விக். ஃபஸ்ட்டு பத்து கொஸ்டின் மேக்ஸ் கொடுத்துருந்தாங்க. A is to B equal to five is to nine, B is to C equal to four is to seven எனில் A is to B is to சியின் மதிப்பு என்ன? இருபது, முப்பத்தாறு, அறுபத்தி மூணு. ஒரு வட்டத்தின் மையப்புள்ளியிலிருந்து அதன் ஒரு நாணுக்கு வரையப்படும் செங்குத்து கோடு அதனை டேஷ் சம பகுதிகளாக பிரிக்கும். இரண்டு. ஒரு வட்ட நாற்கரத்தின் ஒரு கோணம் எழுபது டிகிரி எனில் அதன் எதிர்கோணம் என்ன? நூற்றி பத்து டிகிரி. இருபது மதிப்புகளின் திட்ட விலக்கம் மற்றும் சராசரி முறையே இருபத்தொன்று புள்ளி ரெண்டு மற்றும் முப்பத்தாறு புள்ளி ஆறு ஆகும். அவற்றின் மாறுபாட்டு கெழு எவ்வளவு அப்படின்னா ஐம்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்று மைனஸ் டேன் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியின் மதிப்பு யாது அப்படின்னா ஜீரோ. ஒய் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு என்ற கூட்டுத்தொடரில் நானூற்றி இருபது எத்தனையாவது உறுப்பு? இருபதாவது உறுப்பு. கொடுக்கப்பட்ட பின்னங்களில் எது பெரியது? நாலு பின்னம் கொடுத்துருக்காங்க, இதில் எது பெரியது? மூணு பை ஏழு. Two x plus k y plus one equal to zero என்ற நேர்கோட்டின் மீது புள்ளி ஒன்று கமா ஒன்று உள்ளது எனில் கேயின் மதிப்பு என்ன? Minus three. Minus one comma two மற்றும் ஃபோர் கமா மைனஸ் ஃபைவ் ஆகிய இரு புள்ளிகளை சேர்க்கும் நேர்கோட்டின் துண்டினை ரெண்டு is to மூணு என்ற விகிதத்தில் உட்புறமாக பிரிக்கும் புள்ளி ஒன்று கமா மைனஸ் நாலு பை அஞ்சு. இதுக்கு விளக்கமான விடை பின்னாடி கொடுத்துருக்காங்க. இது ஒன்றாவது சம்முக்கு. A is to B equal to five is to nine, B is to C equal to four is to seven, A is to B is to சியின் மதிப்பு என்ன அப்படி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் இது. அடுத்து மூணாவது கொஸ்டின், ஒரு வட்ட நாற்கரத்தின் ஒரு கோணம் எழுபது டிகிரி எனில் அதன் எதிர்கோணம் என்ன? நூற்றி பத்து டிகிரி. அதுக்கு ஆன்சர் இதில் கொடுத்துருக்காங்க.
அடுத்து நாலாவது கொஸ்டின், இருபது மதிப்புகளின் திட்ட விலக்கம் மற்றும் சராசரி முறையே இருபத்தொன்று புள்ளி ஆறு ரெண்டு மற்றும் முப்பத்தாறு புள்ளி ஆறு அவற்றின் மாறுபாட்டு கெழு. நாலாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் இங்கே இருக்குது. அடுத்த அஞ்சாவது கொஸ்டின், ஒன்று minus tan forty five degree மதிப்பு யாது? ஒன்று மைனஸ் டேன் நாற்பத்தஞ்சு டிகிரி, டேன் நாற்பத்தஞ்சு டிகிரி ஈக்குவல் டு ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. அடுத்து ஒய் அச்சுக்கு நேர நேர்கோட்டின் சமன்பாடு எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ, அது சமன்பாடு அப்படியே தான் இருக்கும். அடுத்த கொஸ்டின், இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு என்ற கூட்டுத்தொடரின் நானூற்றி இருபது எத்தனையாவது உறுப்பு? நானூற்றி இருபது இருபதாவது உறுப்பு. அடுத்து கொடுக்கப்பட்ட பின்னங்களில் எது பெரியது? ரெண்டு பை அஞ்சு ஜீரோ புள்ளி நாலு, மூணு பை ஏழு ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு, நாலு பை பத்து ஜீரோ புள்ளி நாலு, மூணு பை எட்டு அப்படின்னா ஜீரோ புள்ளி மூணு ஏழு அஞ்சு. அப்போ இதில் பெருசு என்ன அப்படின்னா ஜீரோ புள்ளி நாலு. அடுத்த question, two x plus k y plus one equal to zero என்ற நேர்கோட்டின் மீது புள்ளி ஒன்று கமா ஒன்று உள்ளதெனில் கேயின் மதிப்பு என்ன? ஆன்சர். அடுத்து பத்தாவது கொஸ்டின், மைனஸ் ஒன்று கமா ரெண்டு நாலு கமா அஞ்சு இரு புள்ளிகளை சேர்க்கும் நேர்கோட்டு துண்டினை ரெண்டு is to மூணு என்ற விதத்தில் உட்புறமாக பிரிக்கும் புள்ளி என்ன? இதுதான் ஆன்சர். Thank you.